வழக்கமாக ஒரு போராட்டம் நடக்குது அப்படின்னா அந்த போராட்டத்தை கலைக்கிறதுக்கு கண்ணீர் புகை குண்டுகளை வீசுவாங்க, இல்லை அப்படின்னா ரப்பர் புல்லட்ஸை வீசுவாங்க. அதுக்கும் மேலே போச்சு ஒரு படி மேலே அப்படின்னா க்ரௌட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கண்ணா பின்னான்னு துப்பாக்கி எடுத்து சுடுவாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் மாறா ஒரு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மிஷினின் மூலமாக ஒரு மிகப்பெரிய க்ரௌடு, கிட்டத்தட்ட 1,00,000 பேர் கேதர் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரே மிஷினை பயன்படுத்தி அத்தனை பேரையும் ஓட விட்டுருக்காங்க செர்பியன் கவர்மெண்ட். இந்த ஒரு எக்யூப்மெண்ட் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், செர்பியாவில் இப்போ ஒரு மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய பிரசிடென்ட்டோட பாலிசிஸுக்கு எதிராக ஸ்டூடெண்ட்ஸ், பைக்கர்ஸ், எல்லா விதமான ஈக்கனாமிக் அண்ட் சோஷியல் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய மக்களும் ஒட்டுமொத்தமாக திரண்டு ப்ரொட்டஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நேற்று ஒரு மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட் ஒன்று நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த ப்ரொட்டஸ்ட்டில் செர்பியன் கவர்மெண்ட் அந்த மக்களை கலைக்கிறதுக்காண்டி ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஆயுதம் அப்படின்றது அமெரிக்காவால் உருவாக்கப்பட்ட ஒரு மில்லிமீட்டர் வேவ் ப்ரொடியூசிங் சிஸ்டம். இந்த ஆயுதத்தை பயன்படுத்தினாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஸ்கின்னில் ஒரு அவனுக்குள்ளே உட்கார்ந்த மாதிரி ஒரு வலி ஏற்படும். இந்த வலியின் காரணமாக அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் உடனடியாக அந்த இடத்த விட்டு டிஸ்பர்ஸ் ஆயிடுவாங்க. அதாவது அமெரிக்கன் கவர்மெண்ட் இந்த சிஸ்டமை உருவாக்கிட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, கண்ணீர் புகை குண்டுகள் இல்லை ரப்பர் புல்லட்ஸ் இல்லை அதுக்கு மேலே ஒரு படி போய் கண் எடுத்து சுடுறதை விட இது மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் க்ரௌட் கண்ட்ரோலில் நம்மளால் ஈடுபட முடியும் அப்படின்னு அமெரிக்கன்ஸ் சொன்னாங்க. பட் இப்படி ஒரு சிஸ்டம் அப்படின்றதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸ் என்ன அண்ட் இந்த சிஸ்டம் எந்த அளவுக்கு மக்களோட அடிப்படை உரிமையை பறிக்க போகுதுன்றது தான் அடுத்தடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த சிஸ்டம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மில்லிமீட்டர் வேவ்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுது. இப்போ ஒரு மைக்ரோவேவ் அவன் எப்படி ஒரு மைக்ரோவேவை ப்ரொடியூஸ் பண்ணுதோ அதே மாதிரி இந்த சிஸ்டம் மில்லிமீட்டர் வேவ்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும். கிட்டத்தட்ட 95 கிகா ஹெர்ட்ஸ் அப்படின்ற ரொம்ப ஹை ஃப்ரீக்வன்சியில் ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய இந்த மில்லிமீட்டர் வேவ்ஸ் அப்படின்றது மனிதனோட தோலுக்கு உள்ளே போய் சரியாக நம்மளோட பெயின் ரிசப்டர்ஸ், அதாவது நம்மளோட உடம்புல வலியை உணர்த்தக்கூடிய அந்த லேயர் வரைக்கும் மட்டும்தான் உள்ளே போகும். ஸோ ஒட்டுமொத்தமாக உள்ளே போகாது, வலிக்கிற அந்த ஒரு இடத்து வரைக்கும் தான் போகும். அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறமா அது எரியிற மாதிரியான ஒரு சென்சேஷனை ஏற்படுத்தும். ஸோ இதன் காரணமாக உடனடியாக நம்மளோட மூளைக்கு ஒரு சிக்னல் போய் எக்ஸ்ட்ரீம் ஹீட்டான ஒரு இடத்துல நீங்கள் இருக்கீங்க, உடனே இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போங்க அப்படின்ற அந்த ஒரு சிக்னல் வந்து நம்ம அந்த இடத்த விட்டு வேறு ஒரு இடத்துக்கு போயிடுவோம். இப்போது இதனால் எரியோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. பேர்ன்ட் மார்க் எதுவும் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. பட் ஒரு எரியிற பொருளை உங்கள் மேலே வச்சா எப்படி வலி ஏற்படுமோ அந்த வலியை செயற்கையாக தூண்டக்கூடியது தான் இந்த மில்லிமீட்டர் வேவ்ஸு. இதை உருவாக்கி முடித்த அமெரிக்கன்ஸோட கருத்து இதுதான். சேஃபாக மக்களுக்கு எந்த விதமான பர்மனன்ட் டேமேஜும் இல்லாமல் க்ரௌட் கண்ட்ரோலில் ஈடுபடுறதுக்கு இந்த சிஸ்டம் உதவிகரமாக இருக்கும் அப்படின்றது தான் அவங்க சொல்லக்கூடிய கருத்து.
இப்போது இதே இது நம்ம ரப்பர் புல்லட்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் துப்பாக்கியில் தோட்டாக்கு பதிலாக ரப்பர் குண்டுகளை வச்சு மக்களுக்கு எதிராக சுடுவாங்க. அப்படி சுடுறப்ப அந்த குண்டு நமக்கு வேறு ஏதாவது இடத்துல படாத இடத்துல பட்டுருச்சு அப்படின்னா பர்மனெண்ட்டான பிரச்சனைகள்லாம் வரும். அதை தாண்டி கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தணும் அப்படின்னாலுமே பர்மனெண்ட்டாக கண்ணில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கோ இல்லை சுவாச குழாயில் பிரச்சனைகள் வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப இது ரொம்ப ஹியூமனான மெத்தடு க்ரௌட் கண்ட்ரோலுக்கு அப்படின்னு அமெரிக்கன்ஸ் சொல்கிறாங்க. பட் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரொட்டஸ்ட் ஒன்று நடக்குது அப்படின்றப்ப அந்த ப்ரொட்டஸ்ட் எதனால் நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும் அடிப்படையில். மேபி அந்த ப்ரொட்டஸ்ட் வந்து தவறான ஒரு விஷயத்துக்கு இருக்கலாம், பட் முக்கால்வாசி அது நல்ல விஷயத்துக்கு தான் இருக்கும். அப்படி நல்ல விஷயத்துக்கு அந்த ப்ரொட்டஸ்ட் நடக்குதுன்றப்ப அங்கே கண்ணீர் புகை குண்டுகளையோ இல்லை ரப்பர் புல்லட்ஸையோ பயன்படுத்துகிறாங்கன்னா அதையும் தாண்டி மக்கள் அவங்களோட நியாயத்தை கேட்டு ப்ரொட்டஸ்ட் பண்ணுவாங்க. பட் இப்படி ஒரு சிஸ்டம் அப்படின்றது அந்த இடத்துல மக்களை நிற்க விடாமல் அவங்கள டிஸ்பர்ஸ் பண்ணி விட்டுரும். எதுவுமே பண்ண முடியாது மக்களால். அப்படிப்பட்ட இடத்துல அமெரிக்கன் கவர்மெண்ட், அதாவது ஃப்ரீடமை நிலைநாட்டக்கூடிய ஒரு கண்ட்ரி, பேசிக்கலி ப்ரொட்டஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு பேசிக் ஹியூமன் ரைட்டை இந்த சிஸ்டமின் மூலமாக எடுத்திருக்காங்க உலகத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட இருந்து. அண்ட் அமெரிக்கன்ஸ் உருவாக்கின இந்த சிஸ்டமோட ஒரு வேரியண்ட்டை தான் செர்பியா நேற்று நைட் அவங்களோட மக்களுக்கு எதிராக பயன்படுத்தியிருக்காங்க. இப்போது இந்த சிஸ்டம்னால பர்மனன்ட் டேமேஜஸ் எதுவும் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரைக்கும் அது ரிலேட்டடான எந்த ஒரு Research பேப்பரையும் நம்மளால் பார்க்க முடியாது. கரண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிஸ்டமை பயன்படுத்தி, அதாவது சிஸ்டமை சப்ஜெக்ட்ஸ்க்கு எதிராக பயன்படுத்தி வாலண்டியரிங் முறையில் ஆர்மி சோல்ஜர்ஸும் போலீஸ் ஆஃபீஸர்ஸுமே வந்து நின்று இந்த சிஸ்டமுக்கு முன்னாடி அது எப்படி இருக்குது அப்படின்றத ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதோட வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் கூட நான் போடுறேன், யூடியூப்பில் கூட இருக்குது. இப்போ அதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு ஓகே, இதனால மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, அட் the same time நம்ம க்ரௌட் கண்ட்ரோலையும் பண்ணுறோம் அப்படின்றது தோணலாம். ஆனால் இது எக்ஸ்ட்ரீமாக ஒரு கட்டத்துக்கு, அதாவது இந்த சிஸ்டமை இன்னமும் ஒரு சில இடத்துல அப்டேட் பண்ணி, அதாவது இதே மில்லிமீட்டர் வேவ்ஸை பயன்படுத்தி பெர்மனன்ட் டேமேஜஸ் வர்ற மாதிரியான எக்யூப்மெண்ட்டை உருவாக்குனா அது என்ன மாதிரியான ஒரு விளைவை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சைக்கலாஜிக்கலாவோ இல்லை ஃபிசிக்கலாவோ ஒரு மனுஷனை அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டமை இதன் மூலமாக ஃப்யூச்சரில் அமெரிக்காவாலேயோ இல்லை மற்ற ஒரு கண்ட்ரிஸாலேயோ உருவாக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா மக்கள் இதுக்கப்புறம் ப்ரொட்டஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக வந்து நிற்கிது. அண்ட் இந்த மாதிரி மில்லிமீட்டர் வேவ்ஸ் மட்டும்தான் க்ரௌட் கண்ட்ரோலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மாதிரியான சிஸ்டமானு கேட்டிங்கன்னா இதுக்கு மேலே இன்னொன்று இருக்குது. ஹல்க்கு படத்தில் பார்த்தீங்க, இன்க்ரெடிபிள் ஹல்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சவுண்டு வேவ் எமிட்டிங் டிவைஸ் இருக்கும், அது மூலமாக ஹல்கை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதே மாதிரி மக்களை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிஸ்போஸ் பண்ண வைக்கிறதுக்கு அவங்களோட காதுகள் வலிக்கிற அளவுக்கான சவுண்டை எமிட் பண்ணக்கூடிய சிஸ்டம்ஸையும் சில கண்ட்ரிஸ் க்ரௌட் கண்ட்ரோலுக்கு பயன்படுத்துகிறாங்க.
அதனால் வரக்கூடிய சவுண்ட் அப்படின்றது டெம்ப்ரவரியாகவோ இல்லை பெர்மனண்ட்டாகவோ மக்களோட காதுகளில் பிரச்சனையை ஏற்படுத்தும். ஸோ டெக்னாலஜி அப்படின்றது வளர வளர ஹியூமன்ஸுக்கான பேசிக் ரைட் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்குன்றது இதன் மூலமாக நமக்கு தெளிவாக தெரியுது. ஸோ இந்த சிஸ்டமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இந்த சிஸ்டமுக்கு என்ன தான் பெரிய நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் ஆன் the good side, நல்ல சைடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாமல் மக்களை மேன் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற அவசியம் நமக்கு கிடையாது. அதாவது லத்தி எடுத்து மக்களை அடிக்கணுமோ, இல்லை அவங்களுக்கு எதிராக டியர் கேஸை பயன்படுத்தணுமோ, இல்லை புல்லட்ஸ் எடுத்து ஃபயர் பண்ணணுமோன்ற அவசியம் நமக்கு கிடையாது. பீஸ்ஃபுல்லான அன்ஹார்ம்டு வேலை மக்களை டிஸ்போஸ் பண்ண வைக்கலாம். அது ஒன்று தான் இந்த சிஸ்டமில் இருக்கக்கூடிய நல்ல விஷயம். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.